வாங்க, இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு தாங்க, சுட சுட சாதம் சாப்பாடு வச்சுக்கலாம். சுட சுட சாதத்துக்கு பாருங்க, மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுருக்கேன், தண்ணி சாம்பார். அதுக்கு பாருங்கள், சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல். அடுத்து பாருங்க, தயிர் இருக்குங்க. சாம்பார் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் அவ்வளோதாங்க. சுட சுட சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர். உருளைக்கிழங்கு வறுவல், மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு வறுவல் காம்பினேஷன் டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அடுத்து தயிர் இருக்குங்க, உருளைக்கிழங்கு அதுக்கும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.